குறள் 191. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். குறள் விளக்கம். பலரும் வெறுக்கும்படியான பயனற்ற சொற்களை பேசுபவரை எல்லாரும் இகழ்ந்துரைப்பார்கள். குறள் 192. பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலிற்றீது. குறள் விளக்கம். பலர் முன் பயனில்லாத சொற்களை கூறுவது நட்புக்கு மாறாக செயல்படுவதைக் காட்டிலும் தீமையுடையதாகும். குறள் 193. நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரி துரைக்கும் உரை. குறள் விளக்கம். பயனற்றவைகளைப் பற்றி ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். குறள் 194. நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லா ரகத்து. குறள் விளக்கம். பயனற்றதும் பண்பற்றதுமான சொற்களை பலர் முன் பகர்தல் மகிழ்ச்சியை குலைத்து நன்மையை மாய்க்கும். குறள் 195. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின். குறள் விளக்கம். நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களை கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். குறள் 196. பயனில் சொல் பராட்டு வானை மகனெனல் மக்கட் பதடி எனல். குறள் விளக்கம். பயனற்றவைகளை சொல்லி பயன்பெற நினைப்பவனை மனிதன் என்பதை விட அவன் ஒரு பதர் என்பதே பொருத்தமானதாகும். குறள் 197. நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. குறள் விளக்கம். பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களை கூட சொல்லி விடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களை சொல்லாமல் இருப்பதே நல்லது. குறள் 198. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். குறள் விளக்கம். அரும்பயன்களை ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் பெரும்பயன் விளைவிக்காத எந்த சொல்லையும் பயன்படுத்த மாட்டார்.
குறள் 199. பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர். குறள் விளக்கம். மயக்கம் சிறிதுமில்லாத மாசற்ற அறிவுடையவர் மறந்தும் கூட பயனற்ற சொற்களை சொல்ல மாட்டார். குறள் 200. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல். குறள் விளக்கம். பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும்.